நாம இப்போ நிற்கிற பகுதி இருக்கன்துறை. இந்த கல்குவாரிகளால் இந்த மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதா, இந்த நிலம் உண்மையிலே யார்கிட்ட இருக்கு அப்படின்னு ஆய்வு நிகழ்த்தினா இந்த கல்குவாரி பிரச்சனையை தாண்டி மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்கி அந்த நிலத்துல அவங்க கல்குவாரி நிகழ்த்துறாங்க. ஆனா இது குறித்து எந்த ஒரு ஊடகமும் L&T இருக்கன்துறையில கல்குவாரி நடத்துறாங்க அப்படின்னு இது வரைக்கும் ஆய்வு செய்ததே கிடையாது. உங்களுக்கு இந்த கல்குவாரினால ஏதாவது பாதிப்புகள் இது வரைக்கும் இருந்திருக்கு?
இப்போ இந்த குவாரி வந்து என்ன 2 வருஷம் தான் என்ன பெர்மிஷன் மொத்தத்தில் கொடுப்பாங்க. இந்த 2 வருஷம் முடிஞ்ச பிறகு அவ்வளோ குவாரியும் பெருக்கி தந்தால் இந்த சுற்று வட்டாரத்தில் தண்ணி பஞ்சம் கிடையாது.
கல்குவாரினால வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் அந்த காற்றாலை குறித்த பிரச்சனைகள் குறித்து யாருமே பேச மாட்டாங்க.
இல்லை, காற்றாலை வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு வந்து பாதிப்பு தான் அதிகம். இப்போ நிலத்தை அவ்வளோ எடுத்துட்டாங்களா, விவசாயம் அவ்வளோ அழிஞ்சாச்சு.
இன்னைக்கு ஒரு ஏக்கர் 15 லட்சம்,
இன்னைக்கு 25 லட்சத்துக்கு வந்தாச்சு.
25 லட்சம் ஒரு ஏக்கர்.
ஆமாம், விவசாயி யாரும் நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ண முடியல சார். 100ல் 99 பொய்யாச்சு.
முழுக்க முழுக்க பச்சை பசையில் இருந்த இருக்கன்துறை இன்னைக்கு பனைமரம் முளைச்சிருந்த இருக்கன்துறையில காத்தாடிகள் முளைச்சிருக்கு. ஒரு காத்தாடி கூட தமிழனுடைய காற்றாலை கிடையாது. குறிப்பிட்ட 3 நிறுவனங்களை சார்ந்தது. அதில் மிக முக்கியமாக வந்து
அந்த வறட்சிக்கு பிறகு தான் அந்த காத்தாடி போடியாவ. அன்னைக்கு ஏக்கரு தான் 25,000. இன்னைக்கு ஒரு ஏக்கரு 25 லட்சம். இவன் கொடுக்கறதுக்கே காத்தாடிக்கு தான் இடம் இருக்குது, வேறு இடமே இல்லை.
சில ஆயிரம் ரூபாய்க்காக இடத்தை விற்ற இந்த மக்கள் இன்னைக்கு சொந்த ஊர்ல வாழ முடியாம தவித்து கொண்டிருக்காங்க. அதுக்கு முழுமையான காரணம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலேயே அதிகமான கல்குவாரிகள் இருக்கக்கூடிய மாவட்டமாக திருநெல்வேலி மாவட்டம் காட்சிப்படுத்தப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பாக ராதாபுரம் தாலுகாவுக்கு உட்பட்ட வடக்கன்குளம், இருக்கன்துறை, கூடங்குளம், சங்கராபுரம், நக்கநேரி, செட்டிகுளம், சீலாத்திகுளம் இந்த பகுதிகளில் அதிகமான கல்குவாரிகள் இருப்பதாகவும் அதில் நிறைய முறைகேடு நடப்பதாகவும் அவ்வப்போது குற்றச்சாட்டு வருது. நாமும் சாட்டில் தொடர்ச்சி அது குறித்து பேசியிருக்கோம். நாம் இப்போ நிற்கிற பகுதி இருக்கன்துறை. உண்மையிலே இங்கே கல்குவாரி முறைகேடு இருக்கா? இந்த கல்குவாரிகளால் இந்த மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த நிலம் உண்மையிலே யார்கிட்ட இருக்குது அப்படின்னு ஆய்வு நிகழ்த்தினா இந்த கல்குவாரி பிரச்சனையை தாண்டி மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. நாம் நீங்கள் நிற்கிற இந்த ராதாபுரம் தாலுகா இருக்கன்துறைங்கிறது ஒட்டுமொத்தமாக வட மாநில முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இது ஒரு எல்என்டியோட கல்குவாரி. கல்குவாரி அப்படின்னாலே ஒரு ராதாபுரத்தை சார்ந்தவர், இல்லை ஒரு வடக்கங்குளத்தை சார்ந்தவர், இல்லை ஒரு வேப்பலாங்குளத்தை சார்ந்தவர், இல்லை ஒரு சங்கனாபுரத்தை சார்ந்தவர் நடத்துவார் அப்படின்னு தான் நாம் நினைப்போம். ஆனால் உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கல்குவாரிகள் நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்என்டி என்கிற ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்கி அந்த நிலத்தில் அவங்க கல்குவாரி நிகழ்த்துறாங்க. ஆனால் இது குறித்து எந்த ஒரு ஊடகமும் எல்என்டி கூடங்குளத்தில் கல்குவாரி நடத்துது, எல்என்டி இருக்கந்தூரில் கல்குவாரி நடத்துகிறாங்க அப்படின்னு இது வரைக்கும் ஆய்வு செய்ததே கிடையாது. எல்என்டி கல்குவாரியில் உண்மையிலே அவங்க அரசு கொடுத்துக்கிற வழிகாட்டு நெறிமுறைப்படி தான் நடத்துகிறாங்களா, இல்லை அவங்க வந்து ட்ரோன் வச்சு இது வரைக்கும் அளந்திருக்காங்களா, இங்கே சிசிடிவிக்கெல்லாம் இருக்கா அப்படிங்கிற எந்த விதமான ஆவணமும் கிடையாது. ஆனால் இது குறித்து பேசாத ஊடகங்கள் தொடர்ச்சியாக இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்குவாரி முறைகேடு நடக்குது, கல்குவாரி முறைகேடு நடக்குதுன்னா கல்குவாரியில் எல்என்டி மட்டும் நேர்மையாக நடத்துகிறாங்க, மற்றவங்களாம் முறைகேடு பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதை இந்த மக்கள்கிட்ட பேசியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். தம்பி வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பாக அந்த ராதாபுரம் போன்ற பகுதிகளில் கல்குவாரிகளில் வந்து அதிக முறைகேடு நடப்பதாகவும் நிறைய பாதிப்பு இருப்பதாகவும் பொதுவாக சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த கல்குவாரினால ஏதாவது பாதிப்புகள் இது வரைக்கும் இருந்திருக்கா?
பாதிப்பு இல்லை. ஆனால் இப்போ நம்ம ஏரியாவை விவசாயம் வந்து மொத்தத்தில் கோடைனால தண்ணி வரத்து குறைவு.
ம்.
அதனால நாங்கள் என்னென்னா மனு போட்டு சுசீந்திரத்தில் கடலுக்கு போவோம், அந்த தண்ணியை திருப்பி வைக்கும். இப்போ இந்த குவாரி வந்து என்ன 2 வருஷம்தான் என்ன பெர்மிஷன் மொத்தத்தில் கொடுப்பாங்க, அப்ரூவல் இருக்குது.
சரி.
இந்த 2 வருஷம் முடிஞ்ச பிறகு அவ்வளோ குவாரியும் பெருக்கி தந்தால் இந்த சுற்று வட்டாரத்தில் தண்ணி பஞ்சம் கிடையாது.
ஓ.
இது ஒரு குட்டை மாதிரி எல்லாம் நிரம்பிட்டுனா ஒவ்வொருத்தரும் ஏக்கர் கணக்கில் அடித்து வச்சிருக்கா, குட்டை மாதிரி பெருகிரும். அதுக்கும் மனு போட்டு நாங்கள் கேட்டு பார்க்கோம், அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. எம்பிசிஎல் நாங்கள் நிதி தந்து நாங்கள் செய்யுங்க, அதுக்கும் மேலே பொறுப்புலன்னு இது பண்ண மாட்டேக்கா. அது கொடுத்தாலும் எம்பிசிஎல்லாக அதுக்கு சுசீந்திரத்துலன்னு மோட்டரை போட்டு எங்களுக்கு தொண்டு வந்தால் இந்த லைன் அவ்வளோ செழிப்பாயிரும். செழிப்பாயிட்டா விவசாயம் எல்லாம் கம்ப்ளீட்டாக நடந்துக்கிட்டே இருக்கும்.
உங்கள் பகுதியில் வந்து அதிகமாக கல்குவாரி, காத்தாழை அது ரெண்டுமே இருக்குது. கல்குவாரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் அந்த காற்றாலை குறித்த பிரச்சனைகள் குறித்து யாருமே பேச மாட்டாங்க. உண்மையிலேங்க இந்த காத்தாழை இருப்பதனால உங்களுக்கு ஏதாவது பயன் ஏற்பட்டிருக்கா?
இல்லை, காற்றாலை வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு வந்து பாதிப்பு தான் அதிகம். இப்போ நிலத்தை அவ்வளோயும் எடுத்துட்டாங்களே, விவசாயம் அவ்வளோ அழிஞ்சாச்சு.
ம். இல்லை, நல்ல நிலத்துக்கு உங்களை நல்ல ரேட்டுக்கு வாங்கியிருப்பாங்கல்ல?
நிலத்தை அவ்வளோயும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நல்ல இடத்துக்கு எப்படி வாங்குறாங்க? 28 ரூபாய்க்கு வாங்கி இன்றைக்கி அதே 28 ரூபாய்க்கு எங்களுக்கு தருவாங்களா?
28,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்கன்னா?
28,000 ரூபாய்க்கு இப்போ வாங்கி ஒரு 10, 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இன்னைக்கு ஒரு ஏக்கர் 15 லட்சம்,
இன்னைக்கு 25 லட்சத்துக்கு வந்தாச்சு.
25 லட்சம் ஒரு ஏக்கர்.
ஆமாம், விவசாயி யாரும் நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ண முடியலை சார்.
இப்போ இது எல்லாமே எந்த மாதிரியான முதலாளிகள் வாங்குறாங்க? எப்படி மொத்தமாக வாங்குவாங்களா இல்லை எப்படி வாங்குவாங்க? அது ம்
மொத்தமாக அதாவது அவங்க கொடுக்காத தோட்டத்துக்காரங்க தான் வச்சுக்கிட்டாங்க. இப்போ 100ல் 99ம் பொய்யாச்சு.
ம்.
1 2 அப்படியே 1 2 அப்படியே ஊருக்குள்ளே இருக்கிறது, ஊர் பக்கத்தில் இருக்கிறது.
எல்லாமே வடநாட்டு முதலாளிகள் தான்.
அந்த ஆமாம், அதாவது காத்தாடி போட முடியாத இடங்கள் இருக்குது.
25 வருஷம் முன்னாடி ஒரு பனைக்காடுகளாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது இந்த பகுதி வந்து.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பனை மரங்கள் சார்ந்த தொழில் இருந்து வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு அது மாதிரி இருக்கா? இல்லை இயற்கை எப்படி மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னும் இயற்கை மாறி இருக்குன்னா அன்னைக்கு எல்லா இடமும் விவசாயம் இருந்தது, இன்றைக்கி விவசாயம் இல்லை.
எந்த மாதிரி விவசாயம் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாங்க?
அன்னைக்கு சோளம் பயிர் காணம் குருதாலி சாமி மானாவாரி பயிர் போட்டிருந்தாங்க.
இந்த மானாவாரி பயிரெல்லாம் போட்டு
தோட்டக்கட்டுள்ள தென்னை மரங்கள் கூட இப்போ அதிகமாக வந்திருக்கு. அப்போ பூரா விவசாயம் தக்காளி மிளகு இந்த மாதிரி தான் சாகுபடி செய்துட்டு இருந்தாங்க. இப்போ அது இல்லை இல்லை, எல்லாமே நிலம் போயிட்டுல சார்.
இன்னைக்கு அது எதுவுமே இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக எல்லாரும் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, அரசிட்ட கோரிக்கை வச்சு தண்ணீரை திருப்பி விடுங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது குவாரி, அதாவது பழுதடைந்த பயன்படுத்திய குவாரிகளும் தான் தண்ணீர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் இப்போ குளமோ குட்டையோ ஏரியோ அந்த மாதிரியான அரசு உருவாக்கிய நீர்நிலைகள் இங்கே இல்லையா?
நீர்நிலை இருக்குது சார். அதை பெருக்கணும்ல. யாராவது இப்படி தண்ணி கொண்டு வந்து பெருக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ பஞ்சாயத்து இவங்க வந்து இந்த குவாரியை ஆக்கிரமிக்கிறாங்க. அப்போ அந்த பஞ்சாயத்துக்கு தண்ணி வேணும்னு கேட்குறாங்க. விவசாயம் எத்தனை தோட்டங்கள் அழியுது.
இப்போ குளம் புறம் தூந்து கிடக்கு.
ஆமாம், இதை பராமரிக்க ஆள் இல்லைல்ல சார். அப்போ அதை பெருக்குன்னா இங்கே வர மாட்டாங்கல்ல. ஊருக்கெல்லாம் தண்ணி செழிப்பாக வந்துடும். பேச்சு பாறையிலேருந்து தண்ணி வரும். அதையும் இவங்க பெருக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு
இப்போ நீங்கள் அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்ன?
கோரிக்கை எங்களுக்கு வருஷம் வருஷம் இந்த குளத்தை பெருக்கி தந்துட்டாலே ஒருத்தருமே நல்ல செக்க செழிப்பாக இருக்கிற விவசாயி நல்லா இருப்பாங்க.
சரிங்கண்ணா,
ஆமாம், பேச்சுப்பாறையிலேருந்து தண்ணி வருது. நான் எவ்வளவோ தண்ணிகள் இப்போ காட்டில் போகுது சார். எவ்வளவோ விவசாயி பாதிக்கப்படுறத தானே செய்கிறாங்க. யாரும் மனிதங்க யாருமே தண்ணி இல்லாமல் செத்தவங்க கிடையாது. எத்தனையோ விவசாயி இப்போ தண்ணி இல்லாமல் தானே சார் சாகுறாங்க பாருங்க.
நிச்சயம்.
அவங்க இப்போ எல்லாமே காலு தண்ணி வர்ற கால்வாய் அவ்வளோ அழிஞ்சு தானே கிடக்கு.
கால்னா என்ன? என்ன கால்வாய்?
ஆமாம், கால்வாய் அவ்வளோ அழிஞ்சு கிடக்கு. ஓடை எல்லாமே அழிஞ்சு தான் கிடக்கு. அதெல்லாம் நல்ல மாதிரி செய்து அரசு அதை ஒரு இதாக எடுத்து
இப்போ கால்வாய் வந்து தூந்து போச்சு, குளம் குட்டை தூந்து போச்சு.
ஆமாம்
அதனால இந்த குவாரியோட தண்ணி நீங்கள் இப்போதைக்கு பயன்படுத்துறீங்க.
பயன்படுத்துகிறோம். ஆனால் குளத்தையும் அவங்க நினச்சா பெருக்கலாம். ஆனால் நம்ம ஒரு தனி மனிதனாக விவசாயி நின்று பெருக்க முடியாது. இதை யார் நம்ம இப்போ ஒரு அரசு அதிகாரியாக நினச்சா அதை பெருக்கி தரலாம்ல சார். 4 குளம் கிடக்கு, 4 குளம் பெருக்குன்னா அந்த ஊர் வசதி ஆயிரும்ல.
நிச்சயமா.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எங்களுக்கு உருவாக்கிது.
இது இந்த ஊரில் மட்டும் இல்லை, 36,000 நீர்நிலைகள் தமிழ்நாடு முழுக்க தூந்து போய் தான் கிடக்கு. உங்கள் ஊரில் மட்டும் இல்லை.
அதைத்தான் நான் ஏன் எவ்வளவோ கோடிக்கணக்கில் பணம் இருக்குங்காங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, ஏன் அதை பண்ணக்கூடாதுன்னு கேட்குறேன். விவசாயிங்க கேட்குற அந்த ஒரு கோரிக்கையும் தானே சார். தண்ணியை தான் கேட்பாங்க. அதை ஏன் பண்ண முடியலன்னு கேட்குறேன்.
அது பண்ணுற மாதிரியான அரசாங்கத்தை நீங்கள் உருவாக்கணும். நாம நிற்கிற பகுதி ராதாபுரம் தாலுகா இருக்கன்துறை. இந்த இருக்கன்துறையில் எப்படி வச்சாலும் நம்மளை சுற்றி இருக்கும்போது ஒரு 1000 காத்தாடி இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த பகுதிகளில் கூடங்குளத்தை ஆரம்பித்து கூடங்குளம், ராதாபுரம், இந்த வடக்கன்குளம், நக்கனேரி, சிதம்பராபுரம், வேப்பலாங்குளம், இந்த பகுதிகளில் மொத்தமாக ஒரு 5000த்துக்கும் மேற்பட்ட காற்றாலை காத்தாடிகள் இருக்குது. இந்த 5000த்துக்கும் மேற்பட்ட காற்றாலை காத்தாடிகளில் எப்படி வச்சாலும் ஒரு 4600 காத்தாடி குறிப்பிட்ட 3 நிறுவனங்களை சார்ந்தது. அதில் மிக முக்கியமாக வந்து சுஸ்லான் அப்படின்னு நிறுவனம், ஒரு வட இந்திய நிறுவனம். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நிலத்தை வாங்கிறாங்க. முழுக்க முழுக்க பனைமரை காடுகளும் விவசாயமும் செழித்து வளர்ந்த இந்த இருக்கன்துறை இன்னைக்கு விவசாயம் எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியுது. முழுக்க முழுக்க பச்சை பசையில் இருந்த இருக்கன்துறை இன்னைக்கு பனைமரம் முளைச்சிருந்த இருக்கன்துறையில் காத்தாடிகள் முளைச்சிருக்கு. ஒரு காத்தாடி கூட தமிழனுடைய காற்றாலை கிடையாது. இந்த நிலம் தமிழனுடையது. ஆனால் இந்த நிலத்தில் இருந்து வைக்கப்படுகிற காத்தாடிகளோ உற்பத்தி ஆகிற மின்சாரமோ தமிழனுக்கு சொந்தம் முடியாது. 25 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சுஸ்லான் போன்ற நிறுவனங்கள், NEPC போன்ற நிறுவனங்கள், வெஸ்டாஸ் RRP என்கிற நிறுவனங்கள், முழுக்க முழுக்க டெல்லி, மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற நிறுவனங்கள் 25 ஆண்டுக்கு முன்பு இங்கே நிலத்தை வாங்கிடுறாங்க. இந்த நிலத்தை வாங்கி இந்த நிலத்தில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. வெறும் 20,000 ரூபா 25,000 ரூபாய்க்கு ஒரு ஏக்கர். இன்னைக்கு அந்த நிலத்தினுடைய மதிப்பு பல லட்சங்கள். ஆனால் அவங்க வாங்கும்போது வெறும் 25,000 ரூபா. வறுமையில் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய மூளை செலவை செய்து 25,000 ரூபாய்க்கு நிலத்தை வாங்கி இன்னைக்கு கோடிகளை கொட்டி கொளிக்கிறாங்க இந்த முதலாளிகள். இவங்க காற்றாலை இந்த வைக்கிறதுனால இந்த பகுதி முழுக்க முழுக்க ஒரு சின்ன சிட்டுக்குருவி கூட பறக்க முடியாது. இங்கே கொக்கையோ நாரையவோ புறாவையோ காக்கையோ எந்த பறவையும் பார்க்க முடியாது. பறவைகள் வாழாத ஒரு நிலம் எப்படி ஒரு நல்ல நிலமாக இருக்க முடியும்? ஒரு பறவை வரலன்னா அந்த பறவை எச்சம் போடாது, மரங்கள் முளைக்காது, அந்த நிலம் ஒரு உயிரற்ற நிலமாக மாறும். இப்போ நாம் தமிழர் கட்சியோ இல்லை தமிழ் தேசியவாதிகளோ இந்த காற்றாலை மின்சாரத்துக்கு எதிரானவங்க கிடையாது. நாம் என்ன சொல்கிறோன்னா, மக்கள் பயன்படுத்தாத வறட்டு கரட்டு நிலங்களில் காற்றாலை மின்சாரம் அமைக்கலாம். இப்போ உலக நாடுகளை பொறுத்தளவில் நீங்கள் மின்சாரம், காற்றாலை மின்சாரத்தை ஒரு பயன்பாடு இல்லாத கடற்கரையில் கடற்கரை ஒரு 20 அடிக்கு உள்ள காற்றாலை வைப்பாங்க. அப்போ அது மக்கள் பயன்பாட்டுக்கும் பிரச்சனை இல்லை, மின்சாரம் தயாரிச்சுக்கலாம். ஆனால் இங்கே விவசாய நிலத்தை வாங்கி பனைகளை வெட்டி வீழ்த்தி இங்கே காற்றாலை அமைக்கப்பட்டிருக்கு. அந்த காத்தாலையினால இந்த வடக்கன்குளம் பகுதி, இந்த இருக்கன்துறை பகுதி, இந்த கூடங்குளம் பகுதி முழுக்க முழுக்க விவசாயம் செய்ய முடியாத நிலைமை மாறிச்சு. இன்னைக்கு ஒருவேளை ஒரு போர்க்கால அடிப்படையில் இந்த காற்றாலையை பூரா எடுத்தா கூட இங்கே விவசாயம் செய்ய முடியுமா அப்படின்னா இந்த நிலைமை செத்து போச்சு. எப்படி விவசாயம் செய்ய முடியும்? நீங்கள் வந்து இந்த பகுதியில் ரொம்ப காலமாக வாழ்றதுனால இந்த காத்தாடி வர்றதுக்கு முன்னாடியும் இந்த காத்தாடி வந்த பிறகும் இந்த நிலம் எப்படி மாறி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
காத்தாடி வரமுன்னா எல்லாம் ஃபுல்லாக விவசாயம் தான்.
ம்
வாழை, தென்னை மரம், இந்த மிளகு, அது எல்லாம் எல்லா வகையும் இங்கே விளையும்.
ம்
இப்போ ரெண்டு ஒரு 30 25 வருஷம்னா ஒரு கோடை தான். அதுலேருந்தே ரொம்ப இது இல்லை. அதுக்கு முன்னே நல்லா செழிப்பு தான்.
வறட்சி ஆயிடுச்சு. காத்தாடி வர்றதுக்கு முன்னாடி செழிப்பாக தான் இருந்துச்சு.
ஆமாம், கடுமையான செழிப்பாக இருந்தால் இருந்தது.
ம்
அந்த வறட்சிக்கு பிறகு தான் அந்த காத்தாடி போடியாவ.
ம்
அன்னைக்கு ஏக்கரு தான் 25,000, 10,000த்துக்கு வாங்கி 20,000க்கு அப்படி அப்படி கனமாக விலை போய் அப்படி தான் விற்றுருக்கு.
ம் ம்
இன்றைக்கி ஒரு ஏக்கரு 25 லட்சம் மாறிட்டு 25 லட்சம்.
20 வருஷத்தில் அப்படி தலைகீழ மாறிடுச்சு.
எதில் எடுத்தாலும் 25 லட்சம். இவன் கொடுக்கறதுக்கே காத்தாடிக்கு தான் இடம் இருக்குது, வேறு இடமே இல்லை.
இப்போ காத்தாடிக்காரன் வந்து நம்ம இடம் வாங்கினா அவனை தான் வாங்கியான்.
இது இடமே அங்கே தான் இருக்குது. அங்கே தான் கேட்டு வாங்க, திருப்பி அங்கே தான் கேட்டு வாங்க வேண்டியிருக்கு.
இல்லை, இப்போ இந்த காத்தாடி முதலாளிகள் தமிழ்நாட்டு முதலாளிகளா இல்லை எல்லாமே வடக்கள்ளவங்க தான்?
இல்லை இல்லை இல்லை, வடகொள்ளை தான். இங்கே உங்களை கிடையாது, வடகொள்ளை தான்.
ம் இப்போ நீங்கள் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்,
இப்போ இந்த ஒரு சுற்றி ஒரு 2 கிலோமீட்டர் நமக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை எல்லாமே
இந்த 2 கிலோமீட்டரில் ஒரு பறவையை கூட பார்க்க முடியல. இப்போ பொதுவாக காத்தாடி இருக்க இடத்துல வந்து ஒரு காத்தாடி ஒரு ஆண்டுக்கு 64 பறவைகளை கொல்லும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு இருக்குது.
ஆமாம்.
இந்த பகுதிகளில் நீ முன்னாடி நிறைய பறவைகள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பறவைகளே இல்லை. அதை நீங்கள் பார்க்க உணர்றீங்களா?
இல்லை, பறவை இருக்குது, முன்னாட்டமாக இல்லை.
ம்
முன்னால் இருந்து இப்போ கொஞ்சம் கம்மி தான்.
ம்
அந்த அளவில் பறவை ரொம்ப அதனன்னு சொல்ல இல்லை, வாய்ப்பு இல்லை.
பறவைகள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு,
இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இருக்குது, பறவை இருக்குது.
ஆமாம், இந்த பகுதிகளில் அதிகமாக காத்தாடி, கல்குவாரி ரெண்டுமே இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் இந்த பகுதியில் ரொம்ப நாளாக வசிச்சு வரீங்க.
ம்.
இந்த கல்குவாரினால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்காமா?
கல்குவாரினால எங்களுக்கு பிரச்சனைனால இந்த தண்ணி அங்கேருந்து தான் கொடுக்காங்க தோட்டத்துக்கு.
கல்குவாரிலேருந்து நீங்கள் தண்ணி எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
இங்கே விவசாயம் இங்கே தக்காளி போட்டிருக்காங்க.
இல்லை, நீங்கள் உங்கள் பூந்தோட்டம் இல்லை, இப்போ பக்கத்தில் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் அதிகமான கல்குவாரி இருக்கிறனால உங்கள் பூந்தோட்டத்துக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா?
நான் எங்கள் தோட்டத்தில் பூந்தோட்டம், பிச்சி பூ.
இந்த தூசிகள்லாம் படர்ந்து வந்து பூக்களை படிக்கிறது அது மாதிரி ஏதாவது இருக்கா?
எங்களுக்கு பக்கத்தில் தூரம் தானே, அதனால பாதிப்பு இல்லை.
பெருசாக இல்லை.
ஆமாம். வேறு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு பாதிப்பு தான். இல்லை, எங்களுக்கு கல்குவாரி கொஞ்சம் தூரம்ல, அதனால பாதிப்பு இல்லை.
இப்போ இந்த பகுதியில் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து மரங்களுக்கு பதிலாக நிறைய காத்தாடி தான் பார்க்க முடியுது.
ஆமாம்.
இப்போ இந்த காத்தாடிக்காரங்க வந்து இடத்த வந்து வாடகைக்கு எடுத்து பண்ணுறாங்களா இல்லை அவங்களே சொந்த இடமா? இது வந்து
அவங்களே சொந்த இடம் தான் வாங்கியிருக்காங்க மொத்தமாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாமே விற்றுட்டாங்க. நீங்கள் எவ்வளோ நாளாக இங்கே வாழ்கிறீங்க?
நான் வந்து இப்போ ஒரு 21 வருஷமாக.
21 வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
இப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளோ காத்தாடி இருந்துச்சா?
வரதுக்கு முன்னாடி இவ்வளோ காத்தாடி இல்லை.
இப்போ 21 வருஷம் நீங்கள் முன்னாடி வந்திருப்பீங்களா கல்யாணம் முடிஞ்சு?
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் வரும்போது உங்களுக்கு இவ்வளோ காத்தாடி இருந்துச்சு அந்த ஊரில்?
இல்லை இல்லை, குறவா தான் இருந்தது.
இந்த 20 வருஷத்துல அந்த காத்தாடி வந்திருக்கு.
ம் ம்.
எல்லாமே தனியார் தான்.
ஆமாம், எல்லாமே தனியார்.
தொடர்ச்சியாக இந்த ராதாபுரம், இருக்கன்துறை இந்த பகுதிகளுடைய கல்குவாரிகள் குறித்து ஊடகங்கள் பேசினாலும் இந்த பகுதியில் இருக்க மக்கள் வந்து பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கல. காரணம் என்னன்னு தேடி பார்த்தா இந்த குளிப்பாறை எடுக்கக்கூடிய இந்த கல்குவாரிகள் நாளடைவில் ஒரு சின்ன ஏரி போல் மாறிடுது. அது வந்து தண்ணீர் தேங்கி இருக்குது. அந்த தண்ணீரை இவங்களே வந்து சுத்திகரித்து இங்கே இருக்கக்கூடிய நீரேற்று நிலையங்களுக்கு அனுப்புகிறாங்க. குறிப்பாக இந்த பகுதி வந்து இருக்கன்துறை ஊராட்சி, ஊராட்சி கனிம நிதி தமிழ்நாடு அரசினுடைய திட்டத்தின் அடிப்படையில் இருக்கன்துறை ஊராட்சியில் இருக்கன்துறை கலையரசன் குவாரியில் புதிய பம்பு செட் அமைத்து சுத்திகரிப்பு செய்து இருக்கன்துறை, புத்தேரி, பாறைவிளை, ஒன்னார்குளம், கோனார்குளம், பொன்னார்குளம் ஆகிய குக்கிராமங்களில் உள்ள ஓகேஸ்டிக் நீரேற்று நிலையங்களுக்கு நீரேற்றம் செய்தல் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்தின் மூலமாக இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இந்த குவாரியில் இது ஒரு பயன்பாடு இல்லாத குவாரி பயன்படுத்தி முடித்த பிறகு இருக்கக்கூடிய இந்த தண்ணீரை இங்கே இருக்கக்கூடிய ஆர்ஓ பிளான்ட் மூலியமாக சுத்திகரிப்பு செய்து இந்த கிராமங்களுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ இந்த தண்ணீரை அந்த மக்கள் பயன்படுத்துகிறாங்க. ஏதோ குறிப்பாக வீட்டு தேவைக்கு, அவங்க வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு, அதே போல் வந்து துணி துவைப்பதற்கு, மற்ற குளிப்பதற்கு இது தேவைக்கு பயன்படுத்துகிறாங்க. குடிப்பதற்கு வேறு நீரை பயன்படுத்துகிறாங்க, மற்ற தேவைகளுக்கு இந்த நீரை பயன்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 கிராமங்கள் இந்த ஒரு கல்குவாரி பயன்பாடற்ற ஒரு கல்குவாரியுடைய நீரை பயன்படுத்துகிற போது அந்த மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இது பயன்படுது. அப்போ முழுக்க முழுக்க இங்கே குற்றச்சாட்டு மட்டுமே வைக்கப்படுற பின்னணி என்ன, முழுமையான பின்னணி என்ன அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சென்னையில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துகிறாங்க. ஏன் தூய்மை பணியாளர் போராட்டம் நடத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது தூய்மை பணியாளர்களுடைய அந்த பணி தனியார் முதலாளிகளுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் சரியாக வேலை செய்யலை, நேரத்துக்கு வேலைக்கு வரலை, இவங்க சரியாக வந்து சுத்தம் செய்யலைன்னு சொன்னாங்க. அப்போ தனியார்கிட்ட கொடுத்தா ஒட்டுமொத்தமாக அந்த தூய்மை பணியாளர் வந்து நல்லா பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. இந்த தூய்மை பணியாளர்களை தூக்குறதுக்கான காரணமே ஒட்டுமொத்தமாக தனியார்ட்ட கொடுப்பது. அதே போல தான் ரயில்வே துறையில் ரயில்வேல அரசு வேலை பார்த்து கொண்டிருந்த கிளீனர்ஸ், அதாவது இந்த ரயிலை சுத்தம் செய்யக்கூடியவங்க ஒழுங்காக சுத்தப்படுத்த மாட்டாங்கன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒட்டுமொத்தமான ரயில்வேவும் பிரைவேட்டுக்கு மாறிடுச்சு. எங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக பிரைவேட்டுக்கு மாறுதுன்னு பார்த்தோம்னா அந்த இடத்துல அந்த மக்கள் மொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படி தான் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் அடைமதிப்பான் குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு விபத்து நடைபெறுது. ஒரு விபத்து என்பது திட்டமிட்டு நடைபெறல, ஆனால் ஒரு விபத்து நடைபெற்றுச்சு. அந்த கல்குவாரியில் சம்பந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்படுறாங்க. ஒட்டுமொத்தமான திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய 53 கல்குவாரிகளும் அளக்கப்படுகிறது. 53 கல்குவாரிகளும் அளந்து ட்ரோன் வச்சு ஆய்வு செய்து 53 கல்குவாரிகளும் இழுத்து மூடுறாங்க. அதற்கு பிறகு மீண்டும் அந்த கல்குவாரிகள் திறக்கப்படுது. ஒரு கல்குவாரி விபத்துக்காக இங்கே திருநெல்வேலியில் 53 கல்குவாரி அளந்தது போல மேலூரில் இதே போல் ஒரு 5 பேர் இறந்து போகிறாங்க. அங்கே ஒரு கல்குவாரி வந்து இதே போல் விபத்தை உட்படுத்துது. கிட்டத்தட்ட 9 மாதங்கள் அந்த கல்குவாரி லைசன்ஸ் இல்லாமல் இயங்கியிருக்கு. ஆனால் அந்த மாவட்டத்தில் இது வரைக்கும் எந்த கல்குவாரியும் அளக்கப்படலை. இங்கே அடைமதிப்பான் குளத்தில் நடந்த விபத்துக்கு ஒட்டுமொத்தமான 53 கல்குவாரிகள் மூடப்பட்டது போல ஏன் அங்கே மேலூர் சிவகங்கை மாவட்டத்தில் கல்குவாரிகள் மூடப்படலை இல்லை அளக்கப்படலை அப்படின்னா, அங்கே தனியார் பெருநிறுவனங்கள், கார்ப்பரேட் முதலாளி இல்லை. எப்படி தூய்மை பணியாளர் தூக்கிட்டு கார்ப்பரேட்டை கொடுத்தாங்களோ, எப்படி ரயில்வே ஊழியர் தூக்கிட்டு கார்ப்பரேட்டை கொடுத்தாங்களோ, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகள் இங்கே கல்குவாரி செய்யக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு, அதாவது எல்என்டி போன்ற பெருநிறுவனங்கள் போல ஒரு தொடர்ச்சியாக ஒரு தமிழ் முதலாளி வந்து அதிகமாக வெட்டுறாரு, முறைகேடு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் அந்த இடத்துலேருந்து வெளியேற்றப்படுவார். அவர் வெளியேற்றப்படும் போது மொத்தமாக கல்குவாரி தொழிலிருந்து ஒட்டுமொத்தமான தமிழனும் வெளியேறுவான். அப்போ பெருநிறுவனம் உள்ளே வரும். தனித்தனியாக ஒரு 53 கல்குவாரிட்ட வந்து கமிஷன் கேட்கறது கஷ்டம். நாங்கள் வந்து அரசு கொடுக்குற நெறிகாட்டு முறைப்படி நாங்கள் செய்கிறோங்க, நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு ரூபாயும் லஞ்சம் தர மாட்டோம், அந்த டன்னுக்கு 100 ரூபா தரமாட்டோம்னு ஒரு முதலாளி சொல்கிறான்னா, நீ வெட்டு, அதிகமாக வெட்டு, எனக்கு காசு கொடுன்னு சொல்லி அரசும் நிர்வாகம் சொல்லுது. அதாவது நீங்கள் 20 அடி தான் வெட்டணும் அப்படின்னா, நான் 20 அடி வெட்டிக்கிறேன்னா, இல்லை இல்லை நீ 200 அடி வெட்டிக்க, ஆனால் எனக்கு காசு கொடுன்றான். இப்போ தனித்தனி முதலாளிகள்கிட்ட வசூல் பண்ணுறதுக்கு ஒரு அரசுக்கு சங்கடமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறான், மொத்தமாக ஒரே நிறுவனம் எல்என்டி போன்ற பெருநிறுவனத்தை ஒப்படைக்கும் போது அந்த நிறுவனங்கள் கமிஷனை கொடுத்துறாங்க. இங்கே எல்என்டி போன்ற ஒரே ஒரு தனியார் நிறுவனம் இருப்பதால் மட்டும்தான் ஒட்டுமொத்தமாக இப்போ நீங்கள் கல்குவாரியில் முறைகேடு நடக்குது, அந்த முறைகேடை சரி செய்து மலைகளை உடைக்கக்கூடாது, குழிப்பாறைகளை கல்குவாரி வைக்கணும், அரசு கொடுத்துக்கிற வழிகாட்டு நெறிமுறைப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா? இல்லை ஒட்டுமொத்தமாக இவங்க யார் எல்லாரும் தப்பு, எல்என்டி தூக்கி கொடுத்துருங்க, எல்என்டி தான் சிறப்பாக செய்யறதுன்னு சொல்றது சரியா இருக்குமா?
கல்குவாரி குறித்து நாம் பேசுகிற போது எல்லோரும் வைக்கிற ஒருமித்த முழக்கம் என்னென்னா, கல் இல்லாமல் ஜல்லி இல்லாமல் எப்படி வீடு கட்ட முடியும், எப்படி சாலை போட முடியும், எப்படி கட்டடங்கள் கட்ட முடியும், அது கற்கள் தேவைதானே. அப்போ நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமான வளர்ச்சிக்கு எதிராக இருக்க ஒரு கல் இல்லாமல் இப்போ நம்ம என்ன பழையபடி மண்ணை குலைச்சா வீடு கட்ட முடியும், மண்ணை குலைச்சா வந்து பெரிய பாலங்கள் கட்ட முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்கள் காங்கிரீட் போடுறனா கூட ஜல்லி கல் தேவை, கற்கள் தேவை. அப்போ அதுக்கு நிச்சயமாக கல்குவாரி தேவை. நாம் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, அரசு கொடுத்துருக்கிற அந்த அளவீட்டின் அடிப்படையில் சரியாக ஒரு கல்குவாரி நடக்கும் என்றால் குழிப்பாறைகளை வெட்டி மலைகளை நொறுக்காமல், இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது இந்த பகுதியில், மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு வந்து அது வந்து எப்படி வந்து கடற்கரை பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து எந்த விதமான கட்டுமானம் இருக்கக்கூடாதோ அதே போல் இந்த மலைகளுக்கு பக்கத்தில் எந்த விதமான கற்குவாரியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டு நெறிமுறை இருக்குது. அந்த மாதிரி மலைகளை நொறுக்காமல் இது போன்ற குழிப்பாறைகளை நொறுக்கலாம். இந்த குழிப்பாறைகளை வந்து சரியான அளவீட்டு எடுக்கும்பொழுது இது ஒரு காலத்தில் ஒரு நீர்நிலையாகவே மாறிடுது. அப்படி மாற்றுவது சரியான முறை. ஆனால் இங்கே ஒருத்தர் செய்கிற தவறு ஒட்டுமொத்தமாக இது ஒரு கல்குவாரி கொள்ளை என்று மாற்றப்படுகிறது. அதே போல் கேரளாவுக்கு தொடர்ச்சியாக கற்களை கொண்டு போவது, இந்த பகுதியிலேருந்து ஒரு நாளைக்கு 700 லாரி போகுது. அதே போல் வந்து தென்காசி வழியாக ஆயிரக்கணக்கான லாரிகள் போகுது. இப்போ இந்த கேரளாவுடைய பயன்பாடு குறைகிற பொழுது தமிழ்நாட்டு வெட்டப்படுகிற கற்கள் தமிழ்நாட்டு தேவை, தமிழ்நாட்டு தேவையை தாண்டி அரசு ஒரு நிர்ணயம் செய்து அதை வந்து மற்ற மாநிலம் கடத்தலாம். இப்போ நீங்கள் வந்து கர்நாடகாவில் கேரளாவில் அதிகமான மலைகள் நொறுக்க முடியாது. ஆந்திராவில் மொத்தமாக நொறுக்கிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் கர்நாடகா கேரளா பொறுத்தவரை அதிக மலைகள் நொறுக்கப்படுவது குறைஞ்சிக்குது. அந்த மாநில அரசு எடுக்கிற முடிவுகளைப் போல தமிழ்நாடு அரசும் ஒரு வழிகாட்டு நெறிமுறையை எடுத்தால் இந்த கற்குவாரி கொள்ளை என்பது மாறி கற்குவாரி என்பது ஒரு தொழிலாக மாற்றப்படும். உண்மையிலேயே கல்குவாரியை சரியாக அந்த அளவீட்டு அடிப்படையில் எடுத்து அதை ஒரு சரியாக தொழில் செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் செய்கிற தவறு ஒட்டுமொத்தமாக ஒரு கல்குவாரி கொள்ளையாக அது மாற்றப்படுது. இங்கே இன்னொன்று அதிகாரிகளுடைய தவறு, நீ அதிகமாக வெட்டி எனக்கு கமிஷன் கொடு, அப்புறம் அமைச்சர்கள் நீ அதிகமாக வெட்டி எனக்கு கமிஷன் கொடு. அதிகமாக வெட்டுவதற்கு அதிகாரமும் அமைச்சர் பெருமக்களும் இந்த நிர்வாகமும் ஒட்டுமொத்தமான குவாரி முதலாளிகளையும் தூண்டி விடுது. அப்போ இவங்களுக்கு கமிஷன் கொடுப்பதற்காகவே எக்ஸஸாக வெட்டணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. அது மாறும் பொழுது இந்த கல்குவாரி தொழில் முறைப்படுத்தப்படும். திருநெல்வேலியிலிருந்து கன்னியாகுமரிக்கு சாலை மார்க்கவங்க பயணித்தவங்க ரெண்டு பக்கமும் பார்க்க முடியும் நிறைய காத்தாடிகளை. பிரம்மாண்டமான அந்த காத்தாடிகள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். நிறைய பேர் செல்ஃபி பாயிண்டாக பயன்படுத்தி செல்ஃபி எடுப்பாங்க. நிறைய திரைப்படங்களில் இதை வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த காற்றாலையினால் தொடர்ச்சியாக இந்த ஒடக்கன்குளம், ராதாபுரம், கூடங்குளம், இருக்கன்துறை, சங்கனாபுரம், வேப்பலாங்குளம், நெக்கநேரி இந்த பகுதியில் வந்து அடிக்கடி அதிகமான பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது. 25 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு இருந்த விவசாயம் இங்கே இல்லை. 25 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு இருந்த பறவைகள் இங்கே இல்லை. 25 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இயற்கை இங்கே இல்லை. இந்த மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிருந்து இடம்பெயர்ந்து போகிறாங்க. சில ஆயிரம் ரூபாய்க்காக இடத்தை விற்ற இந்த மக்கள் இன்னைக்கு சொந்த ஊரில் வாழ முடியாமல் தவித்து கொண்டிருக்காங்க. அதுக்கு முழுமையான காரணம் இந்த காத்தாலை தான். திருநெல்வேலி, இந்த ராதாபுரம் இந்த பகுதினாலே கல்குவாரி பிரச்சனை பேசப்படுது. ஆனால் கல்குவாரியை விட பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த காற்றாலை பிரச்சனை பேசப்படுவதில்லை. உலக நாடுகள், வளர்ந்த நாடுகள் காற்றாலையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறாங்க. ஆனால் மக்கள் பயன்படுத்தாத இடங்களை தயாரிக்கிறாங்க, கடலுக்குள்ளே தயாரிக்கிறாங்க. ஆனால் மக்கள் பயன்படுத்தக்கூடிய விவசாய நிலத்தை அடிமாடு ரேட்டுக்கு வாங்கி அந்த நிலத்தை அபகரித்து கொண்ட இந்த பெரும் முதலாளிகள் இந்த நிலத்தில் காத்தாலை உற்பத்தி பண்ணுறாங்க. இந்தியாவில் கூடிய காற்றாலை மின்சாரத்தில் கிட்டத்தட்ட 60 விழுக்காடு தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகுது. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த தென் மாவட்டங்களில் உற்பத்தி ஆகுது. ஆனால் தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகிற காற்றாலை மின்சாரத்திலிருந்து வெறும் 9 விழுக்காடு மின்சாரம் மட்டுமே தமிழ்நாட்டு தேவையை பூர்த்தி செய்கிறது. ஆனால் அந்த 9 விழுக்காட்டுக்காக இப்படி குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரியில் சில மாவட்டங்கள், தென்காசி மாவட்டம் முழுமையாக விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அரசு செய்ய வேண்டிய ஒரு வேலையை தனியார் முதலாளிகள் 10,000 ஏக்கர், ஒரு தனி முதலாளி 10,000 ஏக்கரை இந்த பகுதியில் வாங்கி வச்சுக்காரு. ஒரே குறிப்பிட்ட நிறுவனம், மொத்தமே 3 நிறுவனம் தான் செயல்படுறாங்க. ஒரு மோனோபடியாக இந்த 3 நிறுவனங்களும் இந்த மக்களை வந்து மூளைச்சலவை செய்து அன்றைக்கு 25,000 ரூபாங்கிறது அதிக விலை அப்படின்னு நினச்சி கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு நிலம் குறித்த புரிதல் மக்களுக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது இந்த பகுதியில் ஒரு ஏக்கர் 25 லட்ச ரூபா. ஆனால் பணம் இருக்குது, கேட்டால் கூட தருவதற்கு முதலாளிகள் தயாராக இல்லை. கிட்டத்தட்ட இந்த இடத்தை பட்டா போட்டு முழுமையாக மாற்றி கொண்டாங்க. அப்போ இதுக்கு முழுமையான மாற்று என்னன்னா, இந்த காற்றாலைகளை அப்புறப்படுத்தி மக்கள் பயன்படுத்தப்படாத இடங்களில் வைக்கப்படணும். அதன் மூலமாக காற்றாலை மின்சாரம் தயாரிக்கணும், விவசாய நிலங்களை விவசாய நிலங்களாக விடணும் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய கோரிக்கை. இந்த காற்றாலையினால் ஒரு ஆண்டுக்கு ஒரு காத்தாடி ஒரு முறை சுழற்சி செய்யும்போது ஒரு ஆண்டுக்கு 64 பறவைகள் சாகுதுன்னு சொல்கிறாங்க. 64 பறவைகள் ஒரு காத்தாடி சாகடிக்கும்னா எத்தனை ஆயிரக்கணக்கான பறவைகளை, எத்தனை லட்சக்கணக்கான பறவைகளை, காகம், சிட்டு, புறா, குயில், கிளி என்று ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பறவைகள் இந்த பகுதியிலே செத்திருக்கக்கூடும். அதே போல இந்த காற்றாலையினால மிகப்பெரிய செவித்திறன் குறைபாடு ஏற்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக Saattai க்கு இந்த வடக்கன்குளம், ராதாபுரம் பகுதியினுடைய மக்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க. இந்த காற்றாலைக்கு பக்கத்தில் குடியிருப்பு இருக்குது, சுற்றி வீடு இருக்குது. இந்த வீட்டு பகுதியில் வாழ்றதுனால ஒரு காத்தாடி இப்போ நம்ம இங்கே உட்கார முடியல. ஒவ்வொரு முறையும் சுற்றி வரும்போது பெரிய அதிர்வு ஏற்படுது. அந்த அதிர்வில் மிகப்பெரிய சவுண்ட் பொல்யூஷன் இந்த பகுதியில் நாய்ஸ் பொல்யூஷன் வந்து ஏற்படுது, ஒலி மாசுபாடு ஏற்படுது. இந்த நாய்ஸ் பொல்யூஷன் அந்த மக்களுக்கான செவிதிறன் குறைபாட்டு, அதாவது காது கேட்காத நிலைமைக்கு கூட தள்ளப்படும் சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட டெசிபிள் தான் சத்தம் இருக்கணும். ஆனால் இந்த பகுதியில் அதிகமான சத்தம் இருக்கிறது. குடியிருப்பு பகுதியில் இது இருப்பதனாலேயே அந்த பகுதிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும். நேரடியாக அது ஒரு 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 2 முறை காற்றடிச்சு சுத்தும் போது காது கேட்காம போயிடுது. ஆனால் நாளடைவில் அது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. இப்படி பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த காத்தாடி விவகாரம் இதுவரைக்கும் பேசுபடு பொருளாகவே இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வேதனை. நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த பகுதியில் கூடிய கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட காத்தாடிகளில் வெறும் 5லிருந்து ஒரு 6 விழுக்காடு தான் தமிழ் முதலாளிகள், மீதி எல்லாமே 95 விழுக்காடு வடநாட்டு முதலாளிகள். உண்மையிலே இது வடக்கன் குளம் தான் பேர் வச்சிருக்காங்க. அந்த வடக்கன் குளம் வடக்கன்களுடைய குளமாகத்தான் மாறி இருக்கிறது. வடநாட்டு முதலாளிகளுடைய வேட்டைக்காடாக இந்த இடம் மாறி இருக்கிறது. நாளைக்கு ஒரு 10,000 ஏக்கரை வாங்கி வச்சாங்கன்னா அந்த நிலத்துக்குள்ள அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், யாருக்கும் தெரிய போகிறதில்ல. ஒரு பெரும் முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகளுக்காக மொத்தமாக இந்த நிலம் கைமாற்றப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய வேதனை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.